இந்த பூமியில் வாழ்கிற அறிஞர்களாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோள்களை ஆராய்ச்சி செய்கிற விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே கூற்று என்னன்னு சொன்னால், இந்த பிரபஞ்சம் நாம் யூகிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. அதில் இருக்கிற சின்ன தூசி தான் இந்த பூமி. அந்த தூசி மாதிரி இருக்கிற பூமியில தான் இந்த மனுஷனை வாழ்ந்துக்கிட்டு அந்த பூமியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த மனித இனமும் ஒரு வகையான வைரஸ் தான் அப்படின்னு விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் ஒரு கூற்றை முன்வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பல மக்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த வைரஸ் மாதிரி இருக்கிற மனித இனத்துக்காக தான் கடவுள் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சாருன்னு ஒரு பக்கம் மக்கள் நம்பினாலும், கடவுள் கொடுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மனிதர்களை நல்வழிப்படுத்த கடவுளே மனித அவதாரம் எடுத்து அந்த மனிதனுக்காக ரத்தம் சிந்தி தான் உயிரையே தியாகம் செஞ்சாருன்னு இந்து வேதாகமாக இருக்கட்டும், முஸ்லீம் வேதாகமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ வேதாகமாக இருக்கட்டும், இது எல்லா வேதாகமத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த மக்களாலும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் சில மக்களோட கொள்கை என்ன அப்படின்னா, கடவுள் அப்படின்னு யாருமே கிடையாது, இந்த உலகம் தானாகத்தான் உருவானதாகவும் அதில் உருவான ஒரு வகை வைரஸ் தான் மனித இனம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த மனித இனத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் கடவுள் இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சத்தை விட்டுட்டு தூசி மாதிரி இருக்கிற இந்த பூமியில தூசியை விட ஒண்ணுமில்லாத இந்த மனித இனத்தை காக்க வந்துட்டாரா? இதுல வேற ஜாதி மதம் பிரிஞ்சு கிடக்கிற உங்களுக்காக கடவுள் வந்திருக்காருன்னு சொன்னா, அப்படிப்பட்ட இந்த மனித இனத்தை தேவன் படைச்சிருக்கவே வேண்டாமே. கடவுள் மனித இனத்தை படைக்காமலேயே இருந்திருந்தா இந்த பூமி நிம்மதியா இருந்திருக்கும் அப்படின்னு அந்த கூட்டம் சொல்லும். இவங்க சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டாக தானே இருக்கு அப்படின்னு நமக்கும் யோசிக்க தோணுதுல. இதுல கடவுள் இருக்காரா அப்படின்னு வேற யோசிக்க தோணும். இப்படி தோன்ற உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்கள் Saravanan. Welcome to our channel. இந்த பிரபஞ்சம் ஒரு இயற்கை. மனித இனமும் எல்லா உயிர்கள் மாதிரி பிறக்குது, கொஞ்ச காலம் வாழ்ந்து அப்புறம் இறக்குது. நடுவில் கடவுள் எங்கிருந்து வந்தார்? கடவுள் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். எல்லா மக்களையும் பிரித்து பார்க்காம வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்து பாருங்க, அதுதான் கடவுள் அப்படின்னு கடவுள் கிடையாதுன்னு சொல்கிற கூட்டம் தங்களோட கூற்றை முன்வைக்கிறாங்க. கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்கிற மனுஷங்க நம்புறது என்ன அப்படின்னா, இயற்கை சார்ந்து எந்த விஷயம் நடந்தாலும் அது இயற்கை விதி அப்படின்னும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் மிராக்கலாக எது நடந்தாலும் அதற்கான சரியான காரணத்தை சொல்ல வழி இல்லாமல் அதை மழுப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் அது கடவுளால் தான் நடந்தது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த பூமியில் வாழ்ந்த சித்தராக இருக்கட்டும், கடவுளே தஞ்சம் அப்படின்னு சொல்கிற நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, கடவுளோட அருள் இல்லாமல் இங்கே ஒரு அணுவும் அசையாது. கடவுள் படைச்ச அனைத்துமே சரியானபடி தான் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஆனால் மனித இனம் மட்டும்தான் கடவுள் சொல்படி வாழாமல் தங்களோட ஆசைப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் கடவுள் இந்த தூசி மாதிரி இருக்கிற பூமியில் தூசியை விட ஒன்றுமில்லாத மனிதனுக்காக மனிதனை அவதரித்து நமக்காக பலியாக்கப்பட்டார். ஒரு நாள் நாம் கடவுள்கிட்ட நிற்கும்போது அங்கே நாம் மட்டும் நிற்க போகிறதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் எல்லாமும் தான் அதற்கு சான்று. வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் விசேஷம் அஞ்சு பதிமூணை வாசிச்சிங்க அப்படின்னா அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள் அடங்கிய வஸ்துகள் யாவும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன் அப்படிங்கிற வார்த்தைகளை நம்மளால் பார்க்க முடியுது. இதிலிருந்து நாம் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிடணும், மனித இனம் மட்டும் கடவுளை தொழுது கொள்ளலை. வானத்தில் இருக்கிற உயிரினமும் பூமியில் இருக்கிற உயிரினமும் கடல் நிலம் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் உயிரினங்கள் இருக்கோ அது எல்லாமே கடவுளை தொழுது கொள்ளுது. அதில் நாம் ஒரு பகுதி மட்டும்தான். எப்படி கடவுள் படைச்ச எல்லாமும் கடவுள் சொன்னபடி சொன்ன வழியில் போனதோ அதே மாதிரி இந்த மனிதனமும் போயிருந்தா கடவுள் நமக்காக இந்த பூமிக்கு மனிதனை வந்து நமக்காக பலியாக்கப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நாம் நம்மளுடைய ஆசைக்கு அடிமைப்பட்டு தேவனை விட்டு விலகுனதுனால தான் கடவுள் நம்ம மேலே வச்ச அன்புனால ஒரு மனுஷன் இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும் வண்ணமாகத்தான் தேவன் இந்த பூமியில மனுஷனை அவதரித்து நம்ம பாவத்துக்காக மரணித்தார். இதிலிருந்து இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வாரேன் அப்படின்னா, கடவுள் இருக்கார்.